அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு மிக மிக அற்புதமான ஒரு பதிவு, அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு பதிவு. இந்த பதிவு உங்கள் கண்களில் பட்டுச்சுன்னா நிச்சயமாக பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கூடிய சீக்கிரத்தில் உங்கள் வீட்டில் ஏற்பட போகுது அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க, கடைசி வரைக்கும் இந்த பதிவை பாருங்க. ஏன்னா நல்ல சிறப்பான விஷயங்களை நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டில் நாம் பயன்படுத்தக்கூடிய இந்த 5 ரூபாய் நாணயங்களை எந்தெந்த வழிகளில் பயன்படுத்தினால் நமக்கு நல்ல ஒரு பணவரவு, பொருளாதார முன்னேற்றம், லக்ஷ்மி கடாட்சம், மகாலட்சுமி தேவியின் நித்திய வாசம், ஐஸ்வர்யம் எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலில் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களுமே அனைத்து தர மக்களும் செய்யக்கூடியதாக தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயங்கள். ஆனால் நீங்கள் அதை முழு நம்பிக்கையோடு செயல்படுத்தும் பொழுது நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். நம்ம ஹிந்து ஆன்மீகத்தில் 1 ரூபாய் நாணயத்திற்கும் 5 ரூபாய் நாணயத்திற்கும் நிறையவே முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா 1 ரூபாய் அப்படிங்கிறது நாணயம் அப்படிங்கிறது மகாலட்சுமியின் அம்சமாகவும், 5 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது நாராயணரின் அம்சமாகவும், மேலும் குபேரருக்கு உரிய நாணயமாகவும் இந்த 5 ரூபாயை நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட இந்த 5 ரூபாய் நாணயத்தை நம்ம வீட்டில் 8 வழிகளில் நம்ம பயன்படுத்தும் பொழுது பண வரவு அப்படிங்கிறது ஓஹோன்னு இருக்கும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் உங்களிடம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். ஸோ அந்த 8 வழிகள் என்ன அப்படிங்கிறத இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நீங்கள் 8 வழிகளில் அதை பயன்படுத்தலைன்னா கூட அட்லீஸ்ட் ஒரு 5 வழியில் அதை பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக ஒரு மாபெரும் பொருளாதார வளர்ச்சியை நீங்கள் வந்து காணலாம். முதல் வழி எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உப்பு ஜாடியில் இந்த மாதிரி நாணயங்களை நம்ம வாரத்துக்கு ஒரு நாள், அது எந்த நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரையில் அதை சேர்க்கலாம், அல்லது வியாழக்கிழமையில் குரு ஹோரையில் அதை போட்டு வைக்கலாம். நம்ம இப்போ 8 வழிகளில் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறோம்ல, சில இடங்களில் நம்ம அந்த காசுகளை நம்மளே வச்சுக்கணும். அதை எப்படி எந்த காரணத்துக்காகவும் செலவு பண்ணக்கூடாது. சில வழிகளில் அந்த நாணயத்தை நம்ம 9 வாரங்களுக்கு பிறகு அதை கொண்டு போய் தான தர்ம காரியங்களை செய்யணும். அப்படி செய்யும்பொழுது நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இப்போ நீங்கள் கல்லுப்பு ஜாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையில் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை சுக்கிரஹோரையில் வச்சிங்கன்னா நல்லது. அப்படி இல்லைன்னா, இல்லைங்க எனக்கு அப்போ ஞாபகம் இல்லை, நான் குளிச்சுட்டு இப்போ தான் வந்தேன் அப்படின்னா ஒரு 5 ரூபாய் நாணயத்தை இப்படி வையுங்க. அதே போல் 9 வாரங்கள் 9 நாணயத்தை நீங்கள் இப்படி வைக்கணும். நடுவில் உங்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் அந்த வாரம் வைக்க வேண்டாம், விட்டுடுங்க.
அல்லது உங்கள் வீட்டில் வேறு யாராவது உங்களுக்கு பதில் இருந்தாங்கன்னா அவங்க வைக்கலாம். ஸோ 9 வாரங்கள் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா 9 5 ரூபாய் நாணயங்கள் மொத்தம் 45 ரூபாய் வரும். இதை நீங்கள் இப்படியே வச்சிங்கன்னா இதில் கரை படிஞ்சிடும். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு போட்டு உப்பில் வைக்கலாம். அந்த 9 வாரம் முடியுது இல்லையா, அதற்கப்புறம் நீங்கள் எப்போ வந்து கோவிலுக்கு போகிறீங்களோ, இப்போ மகாலட்சுமி தாயாருக்கு மல்லிகை பூவோ அல்லது பெருமாளுக்கு துளசி மாலையோ நீங்கள் இந்த பணத்தில் வாங்கிட்டு போய் நீங்கள் போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பசுமாடுகளுக்கு வாழைப்பழம், இந்த பணத்தில் பசுமாடுகளுக்கு வாழைப்பழம் வாங்கி தரலாம். ஆக நீங்கள் தெய்வீக பணிகளுக்கு இந்த பணத்தை நீங்கள் செலவு செய்யும் பொழுது நீங்கள் கேட்காமலேயே உங்களுக்கு வேண்டிய பணம் தானாக ஏதாவது ஒரு வழியில் வந்து சேரும். இரண்டாவது முக்கியமான வழி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய பூஜை அறையில் நம்ம குபேர பானை வச்சுருப்போம். 3 அடுக்கு பானை அல்லது 5 அடுக்கு பானை இருக்கும். அதில் வந்து ஒன்றுத்தில் அரிசி, ஒன்றுத்தில் பருப்பு அப்படின்னு வச்சுருப்போம். அதில் இருக்கக்கூடிய சில்லற காசுகளில் நீங்கள் பிரதானமாக 5 ரூபாயை முழுவதுமாக ஃபில் பண்ணி இப்படி வைங்க. இப்படி நீங்கள் வைக்கும்பொழுது நிச்சயமாக லக்ஷ்மி தேவியின் அருளும் குபேரரோட அருளும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த காசை நம்ம எப்பொழுதுமே செலவு பண்ணக்கூடாது, இது அப்படியே தான் இருக்கணும். இது வந்து தூசி படியாமலும் நீங்கள் பார்த்துக்கணும். மாதத்திற்கு ஒரு முறையாவது இந்த காயின்ஸ் எல்லாம் நம்ம கழுவிட்டு மறுபடியும் இந்த பாத்திரத்தையும் கழுவிட்டு நம்ம வந்து நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டு நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இதுதான் வந்து அடுத்த இரண்டாவது வழிமுறை. இப்படி சேமித்த காசு நீங்கள் வந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் சேர்த்து வச்ச காசை எடுத்து உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போகும்போது நீங்கள் அங்கே வந்து உண்டியலில் காணிக்கையாக செலுத்தலாம். அல்லது உங்கள் வீடு இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய கோவில் இருக்குது இல்லையா, அங்கே வந்து ஏதாவது அன்னதானம், கோவில் திருப்பணி நடக்குதுன்னா நீங்கள் அங்கேயும் அந்த காசுகளை தரலாங்க. மூன்றாவது முக்கியமான இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய அரிசி பானை. நான் டெமோக்காக ஒரு சின்ன பாத்திரம் எடுத்திருக்கிறேன். ஸோ அந்த அரிசி பானையில் நீங்கள் ஆழாக்கெல்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த ஆழாக்கில் எப்பொழுதும் அரிசி முழுவதுமாக இருக்கணும். அதான் ஆழாக்கு வந்து கவிழ்த்து போட்ட மாதிரி இருக்கக்கூடாது, நிமிர்ந்து தான் இருக்கணும். அந்த அரிசி பானையில் நீங்கள் வார வாரம் நான் சொன்ன மாதிரி நீங்கள் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையிலையும் செய்யலாம், அல்லது வியாழக்கிழமை குரு ஹோரையில் செய்யலாம். இந்த ஓரை நேரங்கள்லாம் நீங்கள் வந்து கேலண்டர்லேயே இருக்குது, நீங்கள் அதில் பார்த்தீங்கனாலே தெரியும். மந்த்லி ஷீட்டில் இருக்காது, டெய்லி ஷீட் கேலண்டரில் பின்பக்கம் பார்த்தீங்கன்னா ஓரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேபிள் கொடுத்துருப்பாங்க. இரவு எந்த நேரத்தில் வரும், பகல் எந்த நேரத்தில் வரும்னு. ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு எந்த நேரத்தில் நம்ம சரியாக சில்லற காசுகளை போடணும் அப்படின்ட்டு நீங்கள் போட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா தினம்தோறும் வரக்கூடிய குளிகை நேரத்துலையும் நீங்கள் காசை இப்படி சேர்த்து வைக்கலாம். நான்காவது மிக முக்கியமான இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில், அதாவது உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் அவல் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த அவலை வாங்கிட்டு நீங்கள் பேக்கெட்டோட வச்சுருந்து செலவு பண்ணாலும் சரி, அல்லது இதை மாதிரி டப்பாவில் கொட்டி வச்சாலும் சரி, அதோட ஒரு 5 ரூபாய் நாணயத்தை நீங்கள் போடுங்க. அந்த நேரம் வந்து நம்ம சொன்ன நேரம் தான். ஏற்கனவே நான் சொன்னேன்ல எந்த நேரத்தில் போடணும், அந்த நேரத்தில் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை போட்டு வைங்க. இதெல்லாம் வந்து வாரம் வாரம் போடணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு 5 ரூபாய் நாணயம் அந்த அவல் டப்பாவில் இருக்கிறது நல்லது. சில பேர் என்ன சொல்லுவாங்க, அரிசியில் போட்டாலே அதுவே போதும் அப்படின்னாலும் நீங்கள் விட்டுடலாம். அவலில் நான் போட்டு வச்சுருக்கிறேன். நீங்கள் அதை மாதிரி அவல் வாங்கக்கூடிய பழக்கம் இருந்துச்சுன்னா நீங்கள் இதுலேயும் போட்டு வைப்பது நல்லதுங்க. அடுத்ததாக ஐந்தாவது இடம் எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கடுகு டப்பா. இதில் வந்து ஒரு கணக்கு இருக்குது. 9 வாரங்கள், ஒவ்வொரு வாரமும் ஒரு 5 ரூபாய். ஸோ 9 வாரங்கள் முடிஞ்சதும் மொத்தம் 45 ரூபாய் வரும். இதை ஏற்கனவே நம்முடைய சேனலில் ஒரு பெரிய பதிவாக கொடுத்துருக்குறேன். ஒரு 2 வருடத்திற்கு முன்பு நான் கொடுத்துருக்குறேன். பட் தெரியாதவங்க இதிலிருந்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இதை மாதிரி பணம் சேர்த்து வச்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக அதன் மூலம் நல்ல பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். சில பேர் யோசிக்கலாம், இது என்ன முட்டாள்தனமாக இருக்குது, கடுகு டப்பாவில் வச்சிங்கன்னா வச்சா பணம் வருமா அப்படின்னு யோசிக்கலாம். ஆனால் நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் ஒன்றும் பெரிய வேலை கிடையாது. மலையை தூக்கி இங்கேருந்து அங்கே வைக்கிற வேலைலாம் கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்க போகிறோம், அந்த நேரத்தை கேலண்டரில் பார்க்க போகிறோம், ஒரு 5 ரூபாய் நாணயத்தை ஒவ்வொரு வாரமும் வைக்க போகிறோம். 9 வாரங்கள் செஞ்சு முடித்ததும் இந்த ரூபாய் நாணயங்களை எடுத்து நீங்கள் ஏழை பிள்ளைகளுக்கு ஒரு நோட்டோ அல்லது ஒரு பேனா இல்லை ஒரு ஜாமெட்ரி பாக்ஸு இதை மாதிரியான நல்ல விஷயங்களுக்கு இதை பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் உப்புல வச்ச காசு, அரிசியில் வைத்த சில்லற காசு, இந்த மாதிரி கடுகுல வைத்த சில்லற காசு, இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு பெரிய நல்ல காரியத்துக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். அது நம்மளோட விருப்பங்க. ஆறாவது வழி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டோட வரவேற்பறையில் நீங்கள் வந்து இதை மாதிரி ஒரு செராமிக் கப்லேயோ அல்லது ஒரு கண்ணாடி பவுல்லையோ அல்லது ஒரு உட்டன் பவுல்லையோ முழுவதுமாக 5 ரூபாய் நாணயங்களை நிரப்பி நீங்கள் வீட்டுக்குள்ளே நுழையும் போது உங்களுடைய வலது கை பக்கம் இந்த நாணயங்கள் குவியல் வந்து இருப்பதை நீங்கள் பார்த்துட்டு உள்ளார வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இதை வந்து செயல்முறைப்படுத்தி பாருங்கள். நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறத நீங்கள் உணர முடியும். ஆனால் வந்து நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, வீட்டில் குழந்தைங்க இருக்கிறாங்க, தட்டி விட்டுருவாங்க, இதை யாராவது செலவு பண்ணிடுவாங்க, நீங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லி இதை வந்து யாரும் தொடக்கூடாது அப்படிங்கிறத மாதிரி நீங்கள் சொல்லி வீட்டுக்குள்ளார நுழைஞ்சதும் உங்களுடைய நிலைவாசல் எந்த பக்கம் இருந்தாலும் சரி, நீங்கள் வீட்டுக்குள்ளார நுழைஞ்சதும் உங்களுடைய வலது கை பக்கம் இது உங்கள் கண் பார்வையில் படுற மாதிரி வச்சு பாருங்கங்க. ஏழாவது வழிமுறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு சிக்கல், ஒரு பிரச்சனை, இல்லை ஏதாவது வந்து ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டிருக்குது, இல்லை ஒருத்தவங்க நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க, அந்த சூழல் வந்து மாறணும், சூழல் சரியில்லாத ஒரு நிலை இருக்குது, அடிக்கடி சண்டை பிரச்சனை அப்படின்ட்டு ஏதோ ஒரு பிரச்சனை உங்கள் மனதை நெருடுது அப்படின்னா, இதை மாதிரி ஒரு மஞ்சள் நிற துணியில் 9 5 ரூபாய் நாணயங்களை எடுத்து உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து இதை வந்து ஒரு முடிச்சு மாதிரி கட்டி உங்கள் பூஜை ரூமில் வைக்கலாம்.
ஸோ நீங்கள் அடுத்த முறை எப்போ நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போகிறீங்களோ அந்த நேரத்தில் இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த நாணயங்களை உங்கள் குலதெய்வ உண்டியலில் போடலாம். எதுக்காக வேணாலும் நீங்கள் வேண்டிக்கலாம். ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னு வேண்டிக்கலாம். இல்லை ஒரு பிரச்சனையில் மாட்டியிருக்கிற அந்த பிரச்சனையிலேருந்து நான் சீக்கிரம் வெளியில் வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிக்கிட்டும் நீங்கள் இதை செய்யலாங்க. எட்டாவது வழிமுறை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு யாராவது சுமங்கலிகள் வராங்க அல்லது விருந்தாளிகள் வந்து தங்கிட்டு போகிறாங்க, இல்லை புதிதாக திருமணமானவர்கள் வராங்க அப்படின்னா அவங்க நம்ம வீட்டிலேருந்து கிளம்பும் பொழுது தாம்பூலம் அப்படிங்கிறத கொடுப்போம். அதில் நம்ம வெத்தலை, பாக்கு, பூவு, பழம் இதை மாதிரி மஞ்சள் குங்குமம் தரும்போது நீங்கள் 100 ரூபாய், 500 ரூபாய் என்ன வேணாலும் வைக்கலாம். ஆனால் கூடவே ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதையெல்லாம் நீங்கள் பின்பற்றி பாருங்கள், நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். இதில் நம்ம 8 வழி சொல்லியிருக்கிறோம். சில வழிகளில் பயன்படுத்துவதில் உங்களுக்கு உடன்பாடு இருக்கலாம், சில வழிகள் உங்களுக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். உங்களுக்கு எது பிடித்திருக்கிறதோ நீங்கள் அதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லா குரூப்புக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை மாதிரி முக்கியமான விஷயங்களை நீங்கள் ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணும்போது அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புண்ணியம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். Thank you for வாட்சிங் this video. நன்றி.